Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே பன்னிரண்டு ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, இந்த அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்கார பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரே ராசினா துலா ராசி தான். ஏங்க இவங்க கடுமையா உழைப்பாங்க? ஏன்னா அந்த ராசியில பாருங்க யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையா உழைக்கக்கூடிய குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணமும் துளாராசி நம்மள்ட்ட நிறைய இருக்கும். எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க துளாராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு லட்சியத்தை நோக்கி போய் பயணிக்கக்கூடிய குணமும் அதிகமா பாருங்க துளாராசியில ரொம்ப இருக்கும். இதே எந்த வேலை பார்த்தாலும் அதை கரெக்டா பார்க்கணும், அக்யூரேட்டா பார்க்கணும். ஒரு போனோம், ஒரு வேலைக்கு போனோம், கடமைக்கு போனோம், கடமைக்குன்னா வேலை பார்க்க மாட்டாங்க. நல்ல உழைப்பாளி, நல்ல திறமையானவங்க, நல்ல ஒரு திறன் கொண்ட ஒரே ராசினா துளாராசி தான். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது? அது என்னங்க விபரீத ராஜ ராஜயோகம்? கண்டிப்பா சுக்கிர பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை மட்டும் தான் கொடுப்பார். ஏன்னா அவரு பத்தாம் இடத்துல கேந்திர யோகத்துல சுக்கிர பகவான் வர்றாருங்க.
சொல்லுவாங்கல்ல, கேந்திரங்கிறது ஒரு மனிதனுக்கு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். திரிகோணஸ்தானம் கேந்திரஸ்தானத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். அதுவும் கடகராசிக்கார வீட்டுல கற்பனைக்காரன் வீட்டுல அந்த சுக்கிர பகவான் நிற்கிறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். என்ன காரணம் தெரியுங்களா? அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான்னா யார்? ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் என்ன வேணும்? ஆசை இல்லாத மனிதன் யாராச்சும் இருக்காங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை எடுத்து காட்டுறதே சுக்கிர பகவான் தான். ஆசைக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். நம்ம நீட்டா சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கணும் பண்ணணும் ஆடம்பரமா வாழணும்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் பண்ண முடியும். ஏன் சுக்கிர தசை வந்தா டக்குன்னு ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க பார்ப்பீங்க. ஏன்னா பெருங்குண்ட பணத்து குரு, தற்போதைய வருமானத்தை டக்குன்னு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர புத்தி மேக்சிமம் சுக்கிர திசை வராது துளராசியில பிறந்தவங்களுக்கு. சுக்கிர பகவானுடைய புத்தி வரும், டக்குன்னு பாருங்க ஜாதகனோட எடுத்து பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஏன்னா இதுல நட்சத்திரம் சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சூப்பரான நட்சத்திரத்துல போறாரு சுக்கிர பகவான். ஏன்னா உங்க ராசிக்கு அவர் தாங்க அதிபதி, உங்களுடைய ஆயுளுக்காரகர், அதாவது கோச்சாரத்துல ஆயுளுக்காரகர் அவர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு வெளிநாடு வெளியூர் திடீர் ராஜயோகம் லாட்ரி யோகம் எல்லாமே அவர் தான். இப்ப பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா பாத்துக்கோங்க, பயங்கரமான ஒரு தொழிற்ஸ்தானத்துல போய் அவர் உட்காந்துருக்காரு. கெட்ட விஷயத்த தூக்கி போடுங்க, நல்லதா மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது இப்ப நடக்க போகுது. எப்படி கெட்ட விஷயத்த தூக்கி போட்டுருங்க. இனிமே நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. ஏன் யாருமே இந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ராஜா. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கொடுத்திருப்பார். எப்ப அந்த கர்மா வேலை செய்யும்? ஜாதகத்துல தசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த கர்மா வேலை செய்யும். சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த வயசுல இது நடக்கும்பா, இது நடக்காதப்பா, இது சம்பந்தமா தொழில் பண்ணுங்கப்பா, பண்ணாதீங்கப்பா, படிப்பு கல்வி இது மாதிரி போங்கப்பா, போகாதீங்கப்பா, எதை சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, சுக்கிரபா நல்ல ஒரு பலத்துல உட்காந்துருக்காரு, பத்தாம் இடத்துல போய் நிக்கிறாரு. அவர் சனி பகவான் நட்சத்திரத்துல போகும்போது பாருங்க, நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. எப்ப வாங்க போறீங்க? எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள இந்த சுக்கிர பயிற்சி வர்றது ஆகஸ்ட் மாசம் கரெக்டா பதினாலாம் தேதி, பதினா ஆகஸ்ட் மாசம் பதினா சாரி ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இருக்குது. கண்டிப்பா நீங்க ஆகஸ்ட் மாசம் கரெக்டா முப்பதாம் தேதிக்குள்ள பாருங்க, வீடோ இடத்துல உள்ள பூமி சார்ந்த பிரச்சனையோ சரியாகும். எப்படி ஆகஸ்ட் இருபதுல இருந்து செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். இப்ப நான் இடம் வாங்கணும், நான் சொந்த வீடு கட்டுவேனா, என் லைஃப்ல அது நடக்குமான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்க பாத்தீங்கன்னா, அதான் கட்டுவீங்க. ஏன்னா உங்களுக்கு துளாராசிக்கார கேட்டு பாருங்களேன், கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இடம் பூமி சார்ந்த பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்டு பாருங்களேன், ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒண்ணு அம்மாவுடைய உடம்புலயோ இல்லை வீட்லயோ இடத்துலயோ பூமியிலயோ ஏதோ ஒரு ஒரு சிக்கல், ஒரு பூர்வீக சொத்துல ஒரு மனக்குழப்பம் இல்லாம நீ இருக்கவே முடியாதுங்க. கேட்டா சொல்லுவாங்க ஆமாங்க. அதுவும் இந்த மேக்சிமம் பாருங்க, நான் அந்த டேட்ல இருந்து பாருங்க, மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம், அந்த மூணு மாசத்துல பாருங்க கடுமையான ஒரு பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா புதன் வக்கரமா இருந்தாருங்க. வக்கரமான பார்வை எங்கே இருந்துச்சு? நாலாம் இடத்துல பட்டுச்சா கண்டிப்பா ஏதோ ஒரு அப்பாவுடைய சொத்துலையோ இல்ல அம்மாவுடைய சொத்துல ஏதோ ஒரு வழக்கு நீங்க பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த வழக்கு பிரச்சனை இப்ப சரியாகும் பாருங்க. வீடோ இடமோ வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா நிறைய பேருக்கு இது வரும். இதான் ஃபர்ஸ்ட் பலனை. ஏன் எடுத்தோன்னே உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் பலன் எதை வச்சு சொல்றீங்க நீங்க வீடு இடம் வாங்குவீங்கன்னு? ஏன்னா சுக்கிர பகவான் டைரக்டா பாக்குறாருங்க நாலாம் இடத்தை. அப்ப வீடு இடம் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? எழுதியே நம்ம கொடுக்கலாம். அதுக்கான ஜாதகத்துல தசாபுத்தி நடந்தா கண்டிப்பா வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வந்தே தீரும். வேலை கிடைக்காதான வேலை கிடைச்சிடும், நீங்க கவலைப்படாம நீங்க எத்தனை பேர் வேலைக்காண்டி முயற்சி பண்ணீங்க, எத்தனை பேருக்கு வேலை பறி போடுச்சு, எப்ப இருந்து போடுச்சு, மே மாசம் எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க கேட்டா கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இருக்கிறேங்க. எப்படி சொல்லுவாங்க? ஆமா இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு பின்னாடி வேலை பார்த்தா பெரிய லெவலுக்கு போயிட்டான், என்னால போக முடியல, என்ன காரணம், என்ன ரீசன், ஏன் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், இப்படிதான் நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. இப்ப பாருங்க சூப்பரான வேலையை கொடுப்பாரு. ஏன் நல்ல வேலையை கொடுப்பாரு? எதை வச்சு சொல்றீங்க நீங்க வேலை கொடுப்பாருன்னு? என்ன காரணம், என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா உங்க வேலை உத்தியோகம் அனுகூலமா வரும். ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி யாரு? உங்க அமைப்பிரகாரம் குரு பகவான் தான். எப்படி குரு பகவான் சுயசாரம் வாங்கி ஒரு ராசியை பாக்குறாரு. செம்ம டைமிங். சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்தை பாக்குறாரு. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு கண்டிப்பா வருவீங்க. நீங்க எந்த பேங்க்லாம் போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கேட்டுதான் பாருங்க, கண்டிப்பா கேட்ட உடனே லோன் கிடைக்குங்க. இப்ப துளாராசிக்கு பக்காவா டைம் இருக்கு. கடனை அடைக்க போறீங்க. மெயினா உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும். மருத்துவ செலவுக்கே வேலை இல்லை ராஜா. இப்ப ஏன் மருத்துவ செலவுக்கு வேலை இல்லை? என்ன காரணம்? ஏதோ சொல்றீங்க. மருத்துவ செலவு கொடுத்தது குரு தானே. குரு போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம். கண்டிப்பா அது ஒரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம். கண்டிப்பா செலவு குறைப்பா. அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துல கடக ராசியில போய் பலமா உட்காந்துருக்காரு. அவர் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தை பாக்குறால உடம்பு ஆரோக்கியத்தை சூப்பரா சரி பண்ணி கொடுத்துருவாரு. அது அம்மாவுக்கா இருந்தாலும் சரி, அப்பாவுக்கும் சரி, உங்க வீட்டுல யாருக்கா இருந்தாலும் சரி, உடல் உபாதை வராது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் காதல் திருமணம் எழுதி கொடுக்கலாமா? திருமணம் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். ஆனா திருமண தடை கண்டிப்பாக இருந்துச்சு. கணவன் மனைவிக்குள்ள நிறைய ஒற்றுமை இல்லாம இருந்துச்சு. இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு பிக்ஸ் பண்ணி கிட்ட கொண்டு போறாங்க. கிட்ட கொண்டு போகும்போது இங்க தடையானுச்சு. ஏன்னா எட்டுல குருனால சும்மா படுத்தி விட்டாரு, படுத்தி. அது இல்லாம செவ்வாய் வேற நீசமா இருந்தாரா. ஜனவரி மாசத்துல இருந்து பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து அலைஞ்சு நொந்துட்டாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை பார்த்தா அலைஞ்சு நொந்துட்டாங்க. திருமணம் நடக்குமா நடக்காதாப்பா எனக்கு அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போனது யாருன்னா இவங்களதான் இருப்பாங்க. இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் பார்த்தது யாரா நீங்களா தான் இருப்பீங்க. இப்ப எல்லாமே திருமண தடை நீங்கிரும். திருமண தடை நீங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாருங்க, இப்பதான் கேதை விட்டு விலகி வந்தாரு. அங்க கேதோட இருந்தாவே மனைவி பாம்பு கீரியுமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள பாருங்க, கண்டிப்பா ஒண்ணு கணவனுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும், இல்ல மனைவிக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும். எத்தனை பேரும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இல்ல உங்க அவங்களுடைய பூர்வீக சொத்து பூர்வீக சொத்துல வழக்குல ஏதாச்சும் வழக்கு பார்த்துருப்பாங்க. உங்க கணவரோட இல்ல மனைவியோட சொத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் கேளுங்க, இதுலயுமே இதுலயுமே மாட்டுக்கிறது சொல்ல மாட்டாங்க. இப்ப பாருங்க, கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும், திருமணம் எந்த ஒரு தடையும் நீங்கிரும் பாருங்க.
அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுதலாம் ஐடியா பண்ணிருக்கீங்க? கண்டிப்பா அந்த ஆட்சி பெற்ற புதாதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுதுங்க. ஒன்பதாம் வீட்டதி பாக்கியாதிபதியும் சூரிய பகவானும் சேர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கும்போது பதினோராம் இடத்துல இருந்து அவர் நேராக ஐந்தாம் பாவத்தை பார்க்கும் பொழுது யாரு ஜாதகத்துல லக்கணத்தோட சூரியன் இருக்கோ மாணவ மாணவிலாம் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா வரும். யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதி பாருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலைகளை நீங்க போகணும், அதுக்கான அதிகாரம் இருக்கு. அரசியல்வாதிக்கும் சரி பக்காவா இருக்குது. அதே மாதிரி சகோதர சகோதரி உறவு இருந்தாலும் சரி, தாய் மாமா உறவுல நிறைய விரிசல் இருக்கும், இனிமே இருக்காது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. தொழில் பண்ணலாமா வேண்டாமா? நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், தொழில் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பாருங்க பன்னெண்டாம் இடத்துல பத்தாம் இடத்துல போய் சுக்கிரபகவான் உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பா சொந்த கால நிக்கக்கூடிய தகுதியை கொடுக்குறாரு. ஆகஸ்ட் முப்பதுக்குள்ள தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். இல்ல புதுசா தொழில் பண்ண என்ன மைண்ட்ல ஓடும் பாருங்க. ஒண்ணு நான் வீடு கட்டலாமா, இல்ல இடம் வாங்கலாமா, இல்ல தொழில் பண்ணலாமா, இதான் உங்க மைண்ட்ல இருக்கும். கண்டிப்பா ஓடிட்டு தான் இருக்கும் பாருங்க. இது எப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்குள்ள உங்களுக்கு சக்சஸ் ஆகி வரும். கண்டிப்பா பாத்துக்கோங்க. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றமா கொடுப்பாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business சூப்பரா இருக்கும் இந்த துறையெல்லாம். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, கட்டிட சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இல்லை. எப்படி எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இல்லைன்னு காட்டுது. அப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? பயப்படாம தைரியமா இறங்கிடுங்க. என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க துளாராசி என்பர்களே, உங்களால முடியும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு? எடுத்த உடனே அடிக்கும். எப்படி எடுத்த உடனே அடிக்கும்? ஏன்னா வெளிநாட்டு கிரகமான புதனும் ஆட்சி பெற்ற சூரியனும் பதினோராம் இடத்தை பார்க்கறனால லாட்ரி யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே ஆனது பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நிறைய வெற்றி அழகா அமைச்சு கொடுப்பார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? சித்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம் இருக்குமா? ரொம்ப தன்னம்பிக்கையான குணம் இருக்குமா? எது வந்தாலும் ஒரு ஃபோர்ஸா பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கொஞ்சம் இருப்பீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க, ஏமாத்த மாட்டீங்க. கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல ஒரு பயங்கரமான குணம் இருக்கும். ஆனா ஒரு மூணு மாசம் புழிஞ்சு எடுத்து விட்டார். இப்படியே மே மாசம், ஜூன் மாசம், ஜூலைல இருந்து வேலை இல்லாம தடுமாற்றத்துக்கே ரொம்ப செலவை பாக்குறீங்க, ரொம்ப மன மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டீங்க, இனிமே ஆக மாட்டீங்க. இப்ப நல்ல வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க டைமிங் பக்காவா இருக்கு. எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிக்கும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எப்படி பிரம்மாண்டமாக கற்பனை பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. கண்டிப்பா வீட்டை சுபகாரியம் சுப செலவு மாதிரி பண்ண போறீங்க. திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்க சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு அனுகூலம், இது எல்லாமே பக்காவா இருக்கு இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. சுவாதியில பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, real estate business பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எட்டாம் இடத்துல குரு இருந்து உங்களை ஆட்டி படைச்சு விட்டார். ஒரு வருஷம் படாத பாடு, மருத்துவ செலவு, வரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பாத்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, சுப செலவு பண்றதோ, சுபகாரியம் பண்றதோ, திருமணத்துல உள்ள தடையோ எல்லாமே நீங்குது. எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது பாருங்க. இந்த அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவர் நல்ல டைம் அழகா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.